அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் நூற்று பதினாறு, பிரிவு ஆற்றாமை. குறள் எண் ஆயிரத்து நூற்று அறுபத்தி ஒன்பது. கொடியார் கொடுமையின் தாம் கொடிய இந்நாள் நெடிய கழியும் இராம். கொடியார் கொடுமையின் தாம் கொடிய இந்நாள் நெடிய கழியும் இராம். பிரிவு துயரால் வருந்தும் போது நீண்டு கழியும் இரவு பொழுது என்னை பிரிந்து சென்ற காதலரை விடக் கொடியது. பிரிவு துயரால் வருந்தும் போது நீண்டு கழியும் இரவு பொழுது என்னை பிரிந்து சென்ற காதலரை விடக் கொடியது. நன்றி, வணக்கம்.